ரூபாய் 200 கோடி வருவாயை இலக்காக கொண்டு நர்சிங் ஐரோப்பாவுடன் வெராண்டா லேர்னிங் பார்ட்னர் செய்கிறது. இந்த பார்ட்னர்ஷிப் மூலம் வெராண்டா இந்தியாவைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட செவிலியர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் எங்கும் பணிபுரிய உரிமங்களுடன் முழுமையாக EU தகுதி பெற்ற செவிலியர்களாக மாற முடியும். சென்னை, 29 ஜனவரி 2025: ஐரோப்பாவின் சுகாதாரத்துறையில் வேலைவாய்ப்பை பெறுவதற்கு தேவையான திறன்களுடன் இந்திய செவிலியர்களை மேம்படுத்துவதற்காக நர்சிங் ஐரோப்பா AS உடன் திட்டமிட்ட பார்ட்னர்ஷிப்பை வெராண்டா லேர்னிங் அறிவித்துள்ளது. புகழ்பெற்ற நார்வே நிறுவனங்களின் அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு நிறுவனமான நர்சிங் ஐரோப்பா AS, ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் உள்ள சுகாதார வழங்குநர்களுக்கு முழுமையாக EU தகுதி பெற்ற மற்றும் உரிமம் பெற்ற செவிலியர்களை வழங்குவதில் நிபுணத்துவம் பெற்றது. இந்த பார்ட்னர்ஷிப் அடுத்த 3 முதல் 5 ஆண்டுகளில் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்களை பணியமர்த்துவதன் மூலம் ரூபாய் 200 கோடிக்கு மேல் குறிப்பிடத்தக்க வருவாயை ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெராண்டா லேர்னிங் நர்சிங்கில் தொடங்கி உலகளாவிய திறனாக விரிவடைந்து மற்ற துறைகளுக்கும் விரிவுபடுத்தும் திட்டங்களை கொண்டுள்ளது. இந்த முயற்சியை முன்னெடுத்து செல்ல வெராண்டா லேர்னிங் துறை நிபுணர்களுடன் இணைந்துள்ளது. உலகின் மனித மூலதனமாக அங்கீகரிக்கப்பட்ட இந்தியா திறமையான நிபுணர்களின் பரந்த தொகுப்பால் மகத்தான ஆற்றலை கொண்டுள்ளது. இதை பயன்படுத்தி கல்வித்துறையில் முழுமையான தீர்வுகளை வழங்கும் பட்டியலிடப்பட்ட நிறுவனமான வெராண்டா லேர்னிங் சொல்யூஷன்ஸ் அதன் விரிவான அணுகல் மூலம் இந்தியாவின் மனித மூலதனத்தை பயன்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க படியை எட்டி வருகிறது. ஐரோப்பாவின் சுகாதார பணியாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்தல். ஐரோப்பாவில் சுகாதார நிபுணர்களின் கடுமையான பற்றாக்குறை நிலவுகிறது. உலக சுகாதார நிறுவனம் 2030ஆம் ஆண்டுக்குள் 13 பில்லியன் சுகாதார பணியாளர்கள் பற்றாக்குறை ஏற்படும் என்று கணித்துள்ளது. நார்வே, டென்மார்க், ஜெர்மனி, ஆஸ்திரியா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளுக்கு இந்த வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய தகுதியான செவிலியர்கள் அவசரமாக தேவைப்படுகிறார்கள். இந்த பற்றாக்குறை இந்திய செவிலியர்களுக்கு ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகிறது. அவர்கள் மிகவும் திறமையானவர்கள். ஆனால் வெளிநாட்டில் வேலை தேடும் போது அவர்களின் பட்டப்படிப்பு, மொழி புலமை மற்றும் கலாச்சார தழுவல் போன்ற சவால்களை அடிக்கடி சந்திக்க நேரிடும். வெராண்டா லேர்னிங் இந்தியாவின் மனித மூலதனத்தை பயன்படுத்துதல், உலகிற்கு இந்தியாவின் திறன்களை மேம்படுத்தும் நோக்கத்துடன் ஐரோப்பாவின் சுகாதாரத்துறையில் இந்த முக்கியமான இடைவெளிகளை நிரப்ப இந்திய செவிலியர்களுக்கு தேவையான தளத்தை வழங்க வெராண்டா லேர்னிங் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறது. இந்த முயற்சி ஐரோப்பாவில் திறமை இடைவெளியை குறைப்பது மட்டுமல்ல, உலகளாவிய தேவைகளை பூர்த்தி செய்ய இந்தியாவின் மனித மூலதனத்தை பயன்படுத்துவது பற்றியது. தனது விரிவான அணுகல் மற்றும் நிபுணத்துவத்தின் மூலம் ஐரோப்பா முழுவதும் சுகாதார அமைப்புகளின் நிலைத்தன்மைக்கு பங்களிக்கும் அதே வேளையில் இந்திய செவிலியர்களுக்கான சர்வதேச வாய்ப்புகளை திறப்பதை வெராண்டா நோக்கமாக கொண்டுள்ளது. ஐரோப்பிய சுகாதார அமைப்புகளுக்கு இந்திய செவிலியர்களை அனுமதித்தல், உலகளாவிய திறன் மேம்பாட்டு முயற்சி பல்வேறு பயிற்சி மற்றும் ஆதரவு சேவைகளை வழங்கும். அவை கட்டமைக்கப்பட்ட பயிற்சி திட்டங்கள், ஐரோப்பிய சுகாதார தரங்களை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட படிப்புகள் மருத்துவ மற்றும் மருத்துவமல்லாத திறன்கள் இரண்டிலும் கவனம் செலுத்துகின்றன. மொழி புலமை படிப்புகள் இந்திய செவிலியர்கள் தாங்கள் தேர்ந்தெடுத்த நாடுகளில் நோயாளிகளுக்கு பயனுள்ள பராமரிப்பு வழங்குவதற்கு தேவையான மொழிகளில் சரளமாக பேச தயாராகுதல். கலாச்சார நோக்குநிலை ஐரோப்பிய பணிச்சூழல்கள் மற்றும் கலாச்சார விதிமுறைகள் பற்றிய தேவையான புரிதலை செவிலியர்களுக்கு வழங்குவதன் மூலம் சுமூகமான தழுவலை உறுதி செய்தல். நீடித்த தாக்கத்திற்கான வலுவான பார்ட்னர்ஷிப். இந்த பார்ட்னர்ஷிப் குறித்து பேசுகையில், மருத்துவ பணியாளர் நியமனத்தில் விரிவான அனுபவமுள்ள நர்சிங் ஐரோப்பா AS தலைமை நிர்வாக அதிகாரியும் நார்வேயின் மிகப்பெரிய மருத்துவ பணியாளர் நியமன நிறுவனங்களில் ஒன்றான போகஸ் கேர் குரூப் AS இணை நிறுவனருமான திரு டாமி ஐவர்சன், ஐரோப்பா திறமையான சுகாதார நிபுணர்களுக்கு அவசர தேவையை எதிர்கொள்கிறது. வெராண்டா லேர்னிங் உடனான எங்கள் பார்ட்னர்ஷிப் ஐரோப்பா முழுவதும் பணியாளர் சவால்களை குறைக்க உதவும். அதேவேளையில் இந்திய செவிலியர்களுக்கு பொன்னான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். வெராண்டா லேர்னிங் சொல்யூஷன்ஸ் குழு தலைமை இயக்க அதிகாரி திரு ஆதித்யா மாலிக் மேலும் கூறினார். ஆட்சேர்ப்பு மற்றும் பணியாளர்களை நியமிப்பதில் நிரூபிக்கப்பட்ட நிபுணத்துவத்தை கொண்ட நர்சிங் ஐரோப்பாவுடன் கூட்டு சேர்வதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். இந்த பார்ட்னர்ஷிப் இந்திய செவிலியர்களுக்கும் ஐரோப்பிய சுகாதார பராமரிப்புக்கும் ஒரு வெற்றியை இருக்கும். வெராண்டாவில் உலகளாவிய பணியாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வது மட்டுமல்லாமல், இந்தியாவை உலகத்தரம் வாய்ந்த திறன் மேம்பாட்டு மையமாக நிலைநிறுத்தவும், சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்யவும், உலகளவில் அர்த்தமுள்ள தாக்கத்தை ஏற்படுத்தவும் எங்கள் நிபுணர்களை மேம்படுத்தவும் நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம் என்றார்.
வெராண்டா வந்து இன்னைக்கு வந்து ஒரு நார்வேஜியன் கம்பெனியோட ஒரு பார்ட்னர்ஷிப் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இது வந்து எங்களோட ஸ்கில்லிங் இன் இந்தியா, பட் ஒரு உலகத்தோட டிமாண்டுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி how to do the skilling in India. இது வந்து மாணவர்கள் மத்தியில் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நம்ம பேசுறது வந்து ஒரு 10 லட்சம் கூட இல்லை, ஒரு 1 கோடிக்கு மேலே டிமாண்ட் இருக்கு. இது வந்து உலகத்தில் இருக்கிற பாப்புலேஷனுக்கு வயசு கூடிக்கிட்டு போகுது. நிறைய பேர் இப்போ நிறைய நாள் இருக்காங்க. முன்னாடி 50 வயசு ஒரு எக்ஸ்பெக்டட் லைஃப்னா இப்போ வந்து 80 வயசு ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு senior care facility, home for the aged, நம்ம வேரிய விதமாக கூப்பிடுறோம் அது. ஸோ அவங்கள கேர் பண்ணுறதுக்கு உலக ரீதியில் நிறைய டிமாண்ட் இருக்கு. இது வந்து கோடிக்கணக்கில் இருக்குன்னு உலகத்தில் WHO வந்து அவங்களோட டேட்டா படி இது வந்து ஒரு 1 கோடியில் 1.5 கோடி வரையில் டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு இது சாட்டிஸ்ஃபை பண்ணால் அது ஒரு இந்தியாவிலேருந்து தான் வரணும். நம்ம உலகத்தில் 15% பாப்புலேஷன் இந்தியாவிலேருந்து வருது.
இதுக்கு நம்மள மாதிரி ஒரு கம்பெனி எஜுகேஷனில் இருக்கிறவங்க, நார்வேல அவங்க வந்து ரொம்ப பெயர் பெற்ற கம்பெனி இந்த நர்சிங் இந்த ஃபீல்டில், ரெண்டு பேரும் சேர்ந்து இதை எப்படி நம்ம வந்து ஒரு அட் ஸ்கேல் எப்படி பண்ணுறது, அதாவது 100 200ன்னு பண்ணுறதுனால இது வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ண போகிறதில்ல. இது வந்து நம்ம வந்து ஒரு 1000 10,000 லட்சம் அந்த மாதிரி பண்ண முடியுமான்றது தான் இதோட நோக்கம். இது இன்னைக்கு வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து போகக்கூடிய உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் வரும் as we build this business.
Sir, அவங்க கூட எத்தனை வருஷம் டைம்?
இது இன்னும் அது எவ்வளோ வருஷம்னு பண்ணல. ஐடியலி இது வந்து நம்ம அந்த டிமாண்டை மீட் பண்ணுற வரையில் we will build it together joint, சேர்ந்து பண்ணுறக்கூடிய ஒரு முயற்சி.
கேண்டிடேட்ஸ் வந்து நீங்க எப்படி எடுப்பீங்க? அவங்க எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க?
இது வந்து ஒன்று வந்து இந்த ப்ரெஸ்ஸு இவங்கள்ட்ட பேசுகிறதே வந்து இதை வந்து நீங்கள் மாணவர்கள் மத்தியில் அதை எடுத்துன்னு போகணும். நாங்களும் வந்து சோஷியல் மீடியா அந்த வழியாகவும் ரீச் பண்ணுவோம். இதை தவிர அட்வர்டைஸ்மெண்ட் வரும் ரெக்ரூட்டிங்க்கு, எங்களோட வெப்சைட் வழியாகவும் பண்ணுவோம். இதை தவிர நிறைய காலேஜஸ் அங்கேயும் வந்து நேர தொடர்பு எங்களுக்கு நிறைய இருக்குது. அது வழியாகவும் மாணவர்களை வந்து டைரெக்டாக அப்ரோச் பண்ணுவோம்.
சார், உங்களோட பொட்டன்ஷியல் வந்து இயர்லி எவ்வளோ சார்? எத்தனை பேர் சார்?
என்னோட ஆசை கேட்குறீங்க. இது வந்து நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு 20-30,000 பண்ண முடிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த ஒரு டிமாண்டுக்கு நம்மளும் நம்மளால பண்ண முயற்சியில ஒரு வித்தியாசம் வரும் அப்படின்றது தான் முயற்சி. 1 லட்சம் பண்ணால் அதை விட பெட்டர், பட் கடினம்ன்றது என்னோட வியூ.
வெப்சைட் சார் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பார்க்கறது?
என்ன சொல்லுங்க?
இல்லை, உங்க வெப்சைட் இப்போ நீங்க சொன்னாதானே மக்கள் பார்ப்பாங்க.
இது வந்து எங்களோட வெப்சைட் வந்து www.verandalearning.com. அந்த வெப்சைட்டில் கூடிய சீக்கிரம் இதுக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷனும் வெப்சைட்டில் இருக்கும்.
Thank you, thank you.
நன்றி.